நம்மளுடைய லடாக் பயணத்தில் darcha jispa அங்கே நைட்டு தங்கியிருந்து கிளம்பிட்டோம். நல்ல குளிர் நைட்டு பார்த்தோம்னா இங்கே ஐஸ் தான் இல்லை, பட் பார்த்தா நல்லா மைனஸில் போகுது. காலையில் ஒரு 7:30 8 மணி இருக்கும். இங்கேருந்து ஒரு 330 கிலோமீட்டர்லேயே கிளம்பிட்டோம். பர்மிட்டெலாம் எதுவும் இன்னும் போடலை, கிட்ட போயிட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா.
இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு ஓப்பன் சொன்னாங்க. ஒன் வே ரூட்டு மாதிரி தான் கொடுக்குறாங்க. இன்னும் கிளம்பிட்டு 8 மணிக்கு கிட்ட போயிட்டுருக்கோம். என்ட்ரி போட்டு போக வேண்டியது தான். போட்டுன்னு இருக்கோம். ஒன்றும் இல்லை, வண்டி நம்பரு, எத்தனை பேர் போகிறோம், ஃபோன் நம்பரு, எங்கேருந்து வரீங்க, என்ன வண்டி கம்பெனின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான், போக வேண்டியது தான். சக்ஸஸ். இப்படி போக போகிறது இல்லை, அது ஏதோ வேறு ஊர் போகுது. சிக்கா படும் சாங்கல்.
கார்கில் போனால் 480 கிலோமீட்டர் எப்படியே போயிடலாம்.
கார்கில் எங்கே இருக்குது? ஆமாம், கார்கில் ஸ்ட்ரெயிட்டாக போனால் இதில் போகலாம்.
இல்லை பஞ்சு கொஞ்சம் பிரித்து கொடு.
பட் நம்ம இதில் தான் போக போகிறோம். லே ரைட்டில் போகலாம்பா, அப்படியே சுற்றி போய்டு.
எங்கே பேசுகிற?
366 கிலோமீட்டர் லே இங்கேருந்து. தங்லா தங்கங்களா அதெல்லாம் இருக்குது, பார்ப்போம். சக்ஸஸ். பல வருடமாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி
வழி கிடச்சி இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக ஒரு 8 கிலோமீட்டர் போயிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்குள்ளே போலீஸ் வந்து ரிட்டன் திருப்பிட்டாங்க. அந்த பக்கம் வழி இல்லை, ஹெவி ஸ்னோவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ பதும் வழியாக போங்க, கார்கில் வழியாக
நல்லா
பிரிப்பா.
அப்படின்ட்டாங்க.
சக்ஸஸ் வந்தாங்க, திருப்பிட்டாங்க. இந்த வழி தான் போகணுன்றாங்க. சிங்குலா இதை முதல்ல போகணும் இல்லையா, திரும்ப எப்படி போகணுன்னு இதில் போகணுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, சிக்கா சிங்குலா படும் ஜாங்கஸ் மோடோ 17 கிலோமீட்டர். பட் ஓகே, கார்கில் வழியாக போய் ஏதோ ஒரு ரூட்டு ஆக மொத்தத்தில் போய் டெஸ்டினேஷனும் போயே ஆகணும். ஆரம்பத்திலேயே ஆஃப் ரோடு, நல்லா மண் சரிவுலாம் ஏற்பட்டு ஐஸ் இருக்குது. அந்த அழுக்கு ஐஸ் போகுது.
ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த பதும்ன்ற வரைக்கும் பெட்ரோல் பங்கே கிடையாது. ஸோ மணாலி அடுத்து விட்டால் ஒரு பங்கு, அங்கேயே ஃபியூல் போட்டுடணும் ஃபுல்லாக. தேவையான அளவு ஃபியூலு ஃபுல்லாகவே இருக்கணும் வண்டியில், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
இந்த பியூட்டியை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் அத்தனை நாள் ஆசைப்பட்டு இருந்தோம். எப்படி இருக்கும், அப்படியே மலை டக்குன்னு கீழே வந்துடும் ஃப்ளாட் ரோட்டில். எங்கேயும் வந்து நம்ம ஊரில் ஏரிங்களில் தண்ணி வந்துச்சுனாக்கா எப்படி பயிர் வைக்காமல் விட்டுருவாங்களோ புறம்போக்கெடுத்த, அதுக்கப்புறம் தண்ணி இல்லாதப்போ பயிர் வைப்பாங்களோ, அதே மாதிரி இப்போ பனியெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த ஏரியாவில் அவங்கவுங்க பயிர் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஆர்மி பேஸ் கேம்ப்பு சின்னதாக ஏதோ ஒரு பிரிட்ஜு இருக்குது, புதுசாக பக்கத்தில் பிரிட்ஜ் ரெடி பண்ணுறாங்க. ஓகே, தண்ணி போயிட்டுருக்கு, பனி உருகி இப்போ தான் புதுசாக ரெடி பண்ணுறாங்கப்பா பிரிட்ஜு. இதுக்கு தான் கம்பிலாம் வெளியே போட்டிருக்காங்க. சோலார் பேனலு, இது டென்ட்டு.
ரோடெல்லாம் ஐஸ் இருக்குது, இன்னும் ஃபுல்லாக கிளியர் ஆகலை. 4 டிகிரி செல்சியஸில் இருக்குங்க இங்கே ஐஸ் பாருங்க ரெண்டு சைட்லையும். பைக்கர்ஸ் தெலுங்கானா ஏபி ஐஸ் இருக்குங்க வழி ரோட்டில். ஐஸ் கட்டி கட்டியாகவே இருக்குது. ஐஸ் கட்டியாகவே இருக்குது.
ஓத்தால சைலன்சர்ல ஏறிட போகுது.
ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஃப்ரீசர் மாதிரி.
ஆஃப் பண்ணாம ஓட்டு கொஞ்சம்.
-1 டிகிரி இப்போது. நம்ம இந்த டார்ச்சாலேருந்து ஒரு 43 கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம். வழி ஃபுல்லாக ஐஸு உடஞ்சி அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது.
இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, ஐஸு அப்படியே இருந்து உருகி சேறு சகதியமாக போயிட்டு எந்த இடத்துல பள்ளம் ஆழம் அதிகமாக இருக்குன்னே தெரில. ஸோ அதனால் ரொம்ப ஸ்லோவாக தான் கேர்ஃபுல்லாக போய் ஆகணும்.
-2 டிகிரி இதில் தான் போயிட்டுருக்கு. 45 கிலோமீட்டர் தான் வந்திருக்கிறோம். இன்னும் 350 300 கிலோமீட்டர் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஏரியில் தமிழ்நாடு வண்டி நம்ம தான் போகணும்னு நினைக்கிறேன், 4 வீலரு. ஆமாம், பைக்கர்ஸ் பார்த்தோம், 2-3 பேர் போனாங்க மெட்ராஸ்லேருந்து. -3 டிகிரி இப்போதைக்கு ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. நாமளும் நினச்சோம் ஏன் அனுப்ப மாட்டுறாங்க, உடனே எல்லாரும் அனுப்பலாம்னு சொல்லிட்டு. பட் இப்போ இந்த இருக்கிற ஐஸ் எல்லாம் பார்த்தா வண்டி போகிற சுச்சுவேஷன் ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்குது. வண்டி ரொம்ப சிரமப்படுது ஏறத்துக்கு.
கியா Carens நம்ம வண்டி வந்து manual transmission gear, but clutch கிடையாது, ஆட்டோமேட்டிக் தான்.
Automatic gear, clutch கிடையாது. மேனுவல் டிரான்ஸ்மிஷனு, ரொம்ப
ஸோ அந்த அதிகமான உயரம் வந்ததுனால நம்மளுக்கும் சரி வண்டிக்கும் சரி அந்த ஆக்சிடென்ட் லெவல் இல்லாததுனால நல்லா வித்தியாசம் தெரியுது.
மாடலு கிளச்சு வண்டி எல்லாம்
கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது ப்ரீத்திங்கு. அது போக வண்டியினுடைய ஸ்பீடுமே குறைஞ்சிச்சு.
அந்த அளவுக்கு ஐஸ் இருக்கு பாருங்களேன். அப்படியே
இதே அங்கே ஓட்டுற மற்ற வண்டிங்கெல்லாம் டெம்போ ட்ராவல்லாம் அடித்து நவுத்தின்னு போயிட்டே இருக்காங்க ரெகுலராக ஓட்டுறவங்க. இந்த ஃபுல் ஐஸும் அப்படியே தாண்டி வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஷிங்க்லா டாப் தாங்க வருது. இதை தாண்டி தான் நம்ம போகிறோம். இது முடிகிற வரைக்கும் ஃபுல்லாக ஐஸ் தான்.
16,587 அடி மேலே இது இருக்கும். லோடு வண்டிலாம் அசால்ட்டாக போகுதுங்க. இந்த ஆட்டோமேட்டிக் வண்டிலாம் அப்படியே ரொம்ப ஜர்க்காயின்னு போகுது, மூச்சு வாங்குது.
ஐஸ் அப்படியே இருக்குது, உருகுது, அப்படியே கட்டி ஆகிடுது. கீழே அந்த ரிவரில் போகிற தண்ணியெல்லாம் இங்கேருந்து உருகி போக வேண்டியது. பட் இங்கே எதுவுமே உருகவே இல்லை, அப்படியே எல்லாமே ஐஸாக தான் இருக்குது. -2-3 டிகிரின்னு காமிக்குது. ஆனால் வெயிலும் இருக்குது. இந்த வெயில் அப்படியே ஐஸில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும்போது நம்மளுக்கு கண்ணாடியில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆனால் சுருகில் அடிக்கும் அந்த மாதிரி இருக்குது. குளிர் தெரில இப்போதைக்கு, வெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகுது. ஹெவி லோடு வெஹிக்கிள்லாம் ஓல்டு வண்டிங்க, செங்கல் எடுத்து சிமெண்ட்டு போகிறது எல்லாம் அடிச்சு தள்ளி போயிட்டே இருக்கிறாங்க. டெம்போ ட்ராவலர்லாம் ஐஸு தள்ளுறதுக்கு எப்போ டெய்லி கிளியர் பண்ணிகிட்டே இருப்பாங்க போல இருக்குது. வண்டி இங்கே இருக்குது, ஃபுல் ஐஸு. ரைட்டில் போ, அப்படியே சேராகி போயிருக்குது மொத்தம். வண்டி போயிட்டு போயிட்டு ஐஸு தண்ணி வீந்து வண்டி போய், ஓ ஆர்மி வண்டி வருது எதிர்க்க, ஃபுல்லாக சேரு. அதான் வண்டி ரொம்ப சிரமமாக இருக்குது. பைக்கில் போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஈஸி, சிங்கிள் லைனில் போகலாம். நம்ம ரெண்டு பக்கமும் டயர் பார்த்து போகிறதுனால வண்டி தள்ளுது. வண்டி ஒன்று பஞ்சர் ஆகி நிற்குது, ரெடி பண்ணுறாங்க. ஃப்ளைட்டு நிறைய லேக்கு போயிட்டுருக்கு. ஏர்போர்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க பொழுது, அதனால் நிறைய போயிட்டு தான் இருக்குது.
ஃபார்ச்சுனர் வண்டி பாண்டிச்சேரி இது. சரி, வீல் கழட்டி பஞ்சர் ஸ்டெப்னி மாற்றிட்டுருக்காங்க. வண்டி பின்னாடி ஒரு கல் ஒன்று வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கல் தாங்க எடுத்து வச்சேன். கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப அப்படியே ஹெல்த்து டவுன் ஆகி போச்சு. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஐஸில் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ப்ரீத்திங் ரொம்ப சிரமமாக தான் இருக்குது.
இப்போ தான் அட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தார் ரோடு வந்தது. சான்ஸே இல்லை, ஃபுல் சேறு சகதியமாக ஃபஸ்ட் கியரில் தான் போனோம். கிட்டத்தட்ட நாங்கள் ரூம் தங்கின இடத்துலேருந்து அந்த டாச்சாலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தான் வந்திருப்போம். 8 மணிக்கு கிளம்பணும், மணி 11 ஆகுது. வாய்ப்பே இல்லை. ரொம்ப இது பைக்கர்ஸ் வரவங்களாம் நிறைய பேர் விழுந்துடுறாங்க. எஸ்யூவிலாம் செட் ஆகாது. Jimny, Thar, Tata Sumo old model, Bolero இந்த மாதிரி வண்டிங்கள்லாம் இருந்துச்சுனாக்கா ரொம்ப ஈஸியாக போகலாம். மேனுவல் டிரான்ஸ்மிஷன்
இவ்வளோ ஐஸ்லேயும் வண்டி வந்து எல்லாம் கிளச் பிளேட் எல்லாமே ஹீட் ஆகி போகுது.
ஆட்டோமேட்டிக்லாம் இருந்துச்சுனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது, தலையில் தெரிஞ்சுட்டு தான் போகணும்.
ரொம்ப சிரமமாக தான் இருக்குது போகிறதுக்கு எல்லாமே வந்து. ஸோ ஹைட் இருக்கிற வண்டி தான் பெஸ்ட்டு இந்த ரோடுக்கு.
அப்போ தான் சொன்னேன் ஏதோ தார் ரோடு கொஞ்சம் வருதுன்னு சொல்லிட்டு. 1 கிலோமீட்டர் கூட வரல தார் ரோடு, அப்படியே மறுபடியும் ஆஃப் ரோடு தான். ஏதோ பேஸ்மெண்ட்டாக வந்துட்டு அந்த பக்கம் இருக்குது தார் ரோடு. இங்கே தான் ஆர்மி தான் என்னன்னு தெரில, ஒரு பேஸ்மெண்ட் இருக்குது. ஹெலிபேடா என்னன்னு தெரில.
அது ஓகே, இது ரெடி பண்ணுறாங்க, என்னன்னு தெரில. இது ஆறு. இப்போ ஐஸ் இருக்கிறதுனால தண்ணி போகலை. பட் இதே ஐஸு ஃபுல்லாக கரைஞ்சிச்சுன்னா
உத்திரியா பாலாஜி?
டோட்டலாக
உத்திரியா?
அப்படியே இதுவாகும். ஹில்ஸ்லேருந்து கொஞ்சம் டவுனு ஒரு இடத்துல வந்திருக்கோம். ஐஸ் வெயில் இருக்குது, -2 டிகிரி 3 டிகிரி, காற்றுடியுமே சில்லுன்னு குளிருது.
ரோடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குதுங்க.
சிரமம் பாருங்க Carens.
ரொம்ப சிரமம், ரொம்ப ரிஸ்க்கு.
ஆட்டோமேட்டிக்காக சுற்றி இந்த ஹில்ஸுக்கெல்லாம் வண்டி ஓட்டுறது ரொம்ப சிரமம்.
இந்த வீடியோவில் கொஞ்சம் தான் நம்ம பார்க்குறோம்.
டெம்போ ட்ராவலர் அடித்து நவுத்தின்னு போகிறாங்க அப்படியே. ஏகப்பட்டது வருது டெம்போ ட்ராவலர் எல்லாம் வண்டிங்க. லக்ஸரி வெஹிக்கிள்லாம் வந்து ஆஃப் ரோடுக்கு ஆகாது. இந்த லே லடாக் போகணுன்னு ட்ரிப் பிளான் பண்ணுறவங்களாம் இன்ட்ரெஸ்ட் இருந்து பார்க்கணும், என்ஜாய் பண்ணுறவங்கள மட்டும் கூட்டின்னு போங்க, கம்பெனி இது பண்ணிட்டு போங்க. வராதவனை வந்து வாங்கடா கம்பெனிக்குன்னு கூட்டின்னு போனீங்கன்னா சத்தியமாக போகிறவன் நிலமை கஷ்டம். எல்லாம் தூங்கிட்டு வரானுங்க. வண்டி ஓட்டுறது பள்ளம் முன்னாடி பள்ளம் பார்த்து கூட சொல்ல மாட்டானுங்க, அவங்க பாட்டு தூங்குறானுங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் 3000 கிலோமீட்டர் தாண்டி, பட் எல்லாம் தூங்குறானுங்க. அப்பா மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து தார் ரோடு வந்துக்குது. இப்போ தான் வண்டி ஓடுறது கொஞ்சம் சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளே சரி சகதி பரவாயில்ல, பேட்ச் தான். நீரோடை ஸ்டார்ட் ஆகிடுச்சு சின்னதாக. போயிடலாம்ல? போயிடலாம் கண்டிப்பாக.
முன்னாடி பார்த்து கல்லுங்க பார்த்து விடுப்பா. அவங்ககிட்ட எடுக்க சொல்லுப்பா. ஜிஜி.
பைக் சாஞ்சிச்சுங்க. கப்பலாக வந்திருக்காங்க, தூக்கிட்டாங்க. I think 2 பேரும் லேடிஸுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ வீடியோ எடுக்குதுன்னே தெரில. எல்லா பக்கமும் அழகாக இருக்குது மலை. எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பாருங்க, அப்படியே பிரம்மாண்டமாக. யாரோ கல்குவாரிக்கு ஆளை இட்டு அந்த உடச்சி விட்டா மாதிரி எல்லா பாறையும் உடச்சி உடச்சி விட்டுக்கிறாங்க. எவ்வளோ காலம் எத்தனை வருஷமான்றது தெரில, அந்த அளவுக்கு இருக்குது கல்லுங்கெல்லாம் உடஞ்சி.
மாடு பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே மேய்ச்சிட்டு இந்த பனியில் வந்த உடனே பார்த்தா மறைக்குது, ஏதோ சாப்பிடுது பொழுது அங்கே. இதுதான் ரூம் பொழுது, கல் வச்சு அடிக்கிட்டு மேலே தார்பாய் போட்டுடுறாங்க. அதுதான் கடை. Tea, bread omelette, Maggi noodles தான் கிடைக்குது. ஏதோ ஒன்று இது கிடைச்சாலே போதும். இதுதாங்க கடை ஹிமாச்சல் ஆண்டி வேலை. சுற்றி கல், மேலே தார்பாய், ஒரு பல்பு சோலாரில் செஞ்சிட்ருக்காங்க. அனல் இருக்குது, அந்த வெயில் இருக்குன்னா அனல் தட்டுது, பட் குளிர் கிடையாது. ஸோ இதுதான்.
இந்த லடாக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரோட்டில் நம்ம மலைகளை பார்க்கும்போது அதுதான் பியூட்டியே. ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு மலை பார்த்தா பாறையாக இருக்குது, ஒரு மலை சின்ன சின்ன கல்லாக உடஞ்சிருக்குது, ஒரு மலை ரொம்ப அப்படியே ட்ரையாக இருக்குது. ஃபுல்லாக மலை ட்ரை தான், பச்சை பசேல்னு எங்கேயும் பார்க்கவே முடியாது.
அருமையாக போயிட்டுருக்கு பாருங்க. அப்படியே பொஸ் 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 பொஸ்ன்னு எல்லாம் மூக்கங்கயிறு போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் வீட்டில் வளர்க்குற மாடு தான் போல இருக்குது.
மேய்க்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க சார்.
ஏதா ஓ ஆளுங்க மலையில் மேய்ச்சிட்ருக்காங்க. மலை வந்து அந்த தன்மை மாறுதுங்க. இது முன்னாடி வெறும் கல்லாக பார்த்துருந்தோம், அப்படியே பாறைங்களாம் உடச்சி விட்டு இருந்தது. இப்போ எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது. அப்படியே கலர் ரெட்டிஷாக இருக்குது. கொஞ்சம் இந்த பக்கம் முன்னாடி இருக்குது க்ரீனு, அந்த பக்கம் லாங்காக இருக்குது பாருங்க, அப்படியே ரெட்டிஷாக இருக்குது. அங்கங்கே ரோடு டேமேஜ், கொஞ்சம் இடத்துல தார் ரோடு நல்லாயிருக்கு, கொஞ்சம் இடத்துல இப்படி இருக்குது. கம்ப்ளீட்டாக தார் ரோடு கிடையாது, ஃபுல்லாக கல் ஆறு. இதுதான் நம்ம ஜூன் ஜூலையில் வந்தோம்னா தண்ணி போய் கிடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் பொழுது. இப்போது ஐஸ் இருக்கிறதுனால தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக போகுது.
நமக்கு தேவையான ஸ்நாக்ஸு, தண்ணி, ஃபுட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கணுங்க. வழியில் எதுவுமே கிடைக்காது, ரொம்ப ட்ரை ஆகிடும்.
கிட்ட ஒரு 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணி என்ட்ரி போட்டாங்க. செக்கிங்கு செகண்ட் என்ட்ரி 100 கிலோமீட்டர் தான் வந்தோம் டார்ச்சாலேருந்து. அடுத்து செகண்ட் என்ட்ரி போட்டாங்க, போட்டுட்டு அமிச்சாங்க. ரொம்ப லேட்டு. ஒரே ஒருத்தர் தான் பேர், ஃபோன் நம்பரு, வண்டி நம்பரு, எத்தனை பேர், எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டுன்னு எழுதினார்.
சம்மந்தம் அந்த ஒயரு கனெக்ஷன் இருக்குது பாரு.
அவ்வளோதான்.
தெரியுது.
வீட்டிலேருந்து கிளம்பி கரெக்டாக 3000 கிலோமீட்டர் ரீச் பண்ணிக்கிறோம் இந்த இடத்துக்கு. இன்னும் நம்ம போக வேண்டியது 300 கிலோமீட்டராவது இருக்குது. சின்ன சின்னதாக கல்லுங்க உடஞ்சி இருக்குது. யாருன்னா ஆளை வச்சு உடச்சா கூட அந்த மாதிரி உடச்சிருக்க மாட்டாங்க. எப்படி தான் அது உடஞ்சது, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உடஞ்சது இல்லை. இது ஒரு மலை, இதுக்கு முன்னாடி பார்த்து வேறு, இப்போ இது பார்த்துட்டு இருக்கிறது வேறு. இந்த லேயர் லேயராக போகணும். அந்த மாதிரி வந்து ரொம்ப ப்ராடாக இருக்குது பாருங்க. அப்படியே கலரே வேறு மாதிரி இருக்குது. எடுக்கணுன்னா எவ்வளோ நாள் எடுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
முன்னாடி போகிற வண்டியை வச்சு தான் போயிட்டுருக்கோம். அந்த செக் போஸ்ட்டில் செக் பண்ணிட்டு அமிச்சாங்க. அதுக்கப்புறம் வண்டிங்க எல்லாமே ஸ்லோவாகி போச்சு, வண்டிங்களே காணோம். ரொம்ப ரேராக போகுது. மேப்பும் ஒர்க் ஆகலை, சிம் கார்டும் ஒர்க் ஆகலை, எதுவுமே கிடையாது. அதுலேயும் அங்கே ஒரு டைவர்ஷன் பண்ணி விட்டாங்க. நல்லா போகிற ரோடு பார்த்தா, ஆனால் லெஃப்டில் திருப்பி விட்டு இந்த மாதிரி போயிட்டுருக்கோம். ரொம்ப கல் எல்லாம் விழுந்துருக்கு கீழே. கேட்டாலும் யாரை கேட்டாலும் யாருக்கும் தெரியல, போயிட்டே இருக்காங்க, போங்க அதில் போங்கன்றாங்க. இந்த ரோடெல்லாம் பாருங்கள், ஆஃப் ரோடு, ஆஃப் ரோடுலேயே ஆஃப் ரோடு, அதை விட மோசம். வெறும் கல் தான். பைக் எந்த அளவுக்கு திணறும், டயர் என்ன ஆச்சு சேஃப்டியில், காரில் வந்தால் அது எந்த அளவுக்கு நம்ம பார்க்கணும், எல்லாமே யோசனை பண்ணி தான் வரணும். எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத விட இன்னும் அதிகமாக இருக்குது. அந்த படம்ன்ற வில்லேஜ் இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குது. 2 மணி நேரம் ஆகும் போல இருக்குது. ரொம்ப மோசம் ரோடு. ஒரு அயன் பிரிட்ஜ், அது ஓரமாக தடன்னு போனால் போயிடலாம் வண்டி அடிச்சுன்னு. ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. 42 கிலோமீட்டராக இப்படி தான் வந்துக்கிறோம். 42 கிலோமீட்டர் இப்படி தான் இருக்குது. இன்னைக்கு காலையில் கிளம்பும் போது எந்த அளவுக்கு ஐஸ் இருந்து எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆகி போச்சு இந்த ரோடு இருக்கிற கண்டிஷன். ஐஸ் இருக்கிற ரோடு கூட கொஞ்சம் ஃபுல் ஐஸு சிரமமாக இருந்துச்சு வண்டி போகிறதுக்கு. பட் இது ஃபுல்லாகவே ரோடு ஆஃப் ரோடு, அவ்வளோவும் டயர்டாகுது. வண்டிக்கோசரம் நாங்கள் மெதுவாக போயிட்டுருக்கோம், வேறு வழியே இல்லாமல். இல்லைன்னா கொஞ்சம் ஸ்பீடாக போனால் போயிட்டே இருக்கலாம் சொல்லிட்டு. லாரிலாம் இருக்குது ஒர்க் பண்ணுறது. அப்படியே பார்த்தோம்னா இப்போ தாங்க தார் ரோடு வந்துச்சு. ஒரு 30 கிலோமீட்டருக்கு அப்புறம் படும் அந்த வில்லேஜுக்கு தான் வந்திருக்கோம். அடுத்த கட்டமாக கார்கில் 230 கிலோமீட்டர் அங்கேருந்து கார்கில் போய்ட்டு தான் லே போனோம். வழக்கமாக போகிற வழி போகலை, இந்த வாட்டி படும் இந்த வழியாக தான் ரோடை அமைச்சிருக்காங்க. ஸோ படும் வில்லேஜு கிட்ட வந்துட்டோம். ஃபியூல் எதனா இருந்துச்சுனாக்கா பார்த்து போட்டுன்னு ஸ்டே பண்ணுறதா கிளம்புறதா நாங்கள் போய் பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம்.
படும் வில்லேஜ் வந்துட்டோம் ஒரு வழியாக. ஃபஸ்ட்டு ஏதோ பெட்ரோல் பங்க் இருக்குது நாங்கள் 1 கிலோமீட்ரு, அதை போய் பார்த்துட்டு அங்கேருந்து விசாரிப்போம். ரோடு நல்லா இருக்குது, கார்கில் போகலான்றாங்க. 230 கிலோமீட்ரு. டீசலை போட்டுட்டு அங்கே கேட்டு ரோடு எப்படி இருக்குன்னு எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்துட்டு அப்புறம் முடிவு எடுப்போம். நம்ம கூட வந்தவங்க ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, வாமிட் எடுத்துட்டார். ஸோ ஹெட் பெயின் வாமிட்டுன்றதுனால ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அது. அதுக்காக இங்கே ஒருத்தர் போலீஸ் இருந்தாங்க, அவங்களே கூட்டின்னு வந்து விட்டாங்க. வேறு யார்கிட்டையும் விசாரிக்க விடலை, அவங்க விட்டு வந்து விட்டாங்க. ஃப்ரீ தான் சொல்லிட்டாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்து சொல்லிட்டாங்க. இந்த படுமுன்ற ஏரியாவில் இருக்கும். ஆக்சுவலாக மணாலிலேருந்து கீழாங்க வழியாக போக வேண்டியது லடாக்கு. ரோடு கிளியர் ஆகாததுனால இந்த வழியாக அனுப்பிச்சிட்டாங்க படும். இப்போ இங்கேருந்து கார்கில், கார்கில்லேருந்து லே.
ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இதுக்கப்புறம் தான் சம்பவம் நடக்குதுன்னு. என்ன விஷயம்னா, காலையில் கிளம்பும் போதே ஒருத்தர் வாமிட்டு, சரி மலையில் வரோம் அதனால் அவர் பழக்கம் இல்லை வாமிட்டுன்னு சொல்லிட்டு நினச்சோம். அப்புறம் தலைவலி தலைவலி அப்படி ஃபீவர்னு படுத்துட்டார். இன்னொருத்தர் 12 மணிக்கு மேலே தலைவலி ஃபீவர்னு படுத்துட்டார். ஸோ அது நம்ம என்னன்றது எங்களால் ரியலைஸ் பண்ண முடியல. தலைவலி ஃபீவர் தானே சாதாரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் அப்படியே இருந்து செக் பண்ணி பார்க்கும்போது ஒருத்தருக்கு 83 அந்த லெவல் ஆக்சிஜன் குறைஞ்சிச்சு, ஒருத்தர் 88, 83 குறைஞ்சவருக்கு ஆக்சிஜன் மாஸ்க் 2 பேருக்கும் வச்சுட்டு ட்ரிப்ஸு போட்டுட்டாங்க. 2 பேரும் ஃபுல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் போக முடியும்னு சொல்லியாச்சு. வேறு வழி இல்லை. நைட்டு ஸ்டே பண்ணுறோம். நைட்டு ஸ்டே பண்ணி ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் பார்த்தாகணும். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். 2 பேர் ரெக்கவரி ஆனாங்களா, எந்த அளவுக்கு இங்கே ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இருக்குது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாராவது எங்களுக்கு முன்னாடி லடாக் போயிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். லடாக் ரொம்பவே சோதிக்கும், எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப மன உறுதியும் தைரியமும் வேணும் இந்த இங்கே வர்றதுக்கு.